அக்கா, இந்த டப்பா கொஞ்சம் வச்சுக்கோங்கக்கா, நான் வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். 2 நிமிஷத்துல வந்துருவேன்.
குடுமா.
அக்கா, உள்ள கேக் இருக்குக்கா, கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோங்க என்ன.
சரிம்மா. கேக்கா?
அக்கா, பாத்தீங்களா என்ன விட்டு சாப்பிடுறீங்க?
இந்தா, நீ ஒண்ணு சாப்பிடு.
நல்லா இருக்குல்ல கேக்கு?
ரொம்ப நன்றிக்கா. அந்த டப்பா கொடுங்க.
என்ன சிருஷ்டி, கேக்கெல்லாம் கொண்டு போற? ஏதாவது விசேஷமா? பர்த்டே உனக்கு?
அது எங்க வீட்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்க 2 பேரு நேத்து விஷத்தை சாப்பிட்டு இறந்து போயிட்டாங்க.
ஐயோ.
ஆமாங்கக்கா, அவங்க இந்த கேக்ல விஷத்தை கலந்து சாப்பிட்டாங்களா இல்ல இந்த ஜூஸ்ல விஷத்தை கலந்து குடிச்சாங்களான்னு தெரியலக்கா. அதான் டாக்டர் கிட்ட செக் பண்ணலாம்னு வந்திருக்கேன்.
என்ன சொல்ற?
ஆமா, டாக்டர் இருக்காங்களா? சரி, நான் போய் செக் பண்ணிட்டு வந்துடுறேன். அநேகமா இந்த கேக்கா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏம்பா, சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க.
ஏன் பாட ரெடியா?
ஆச்சுங்க.
சீக்கிரம்.